உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்கிறது ஐதீகம். அமாவாசை நாட்கள்ல சித்தர்கள் மகரிஷிகள் எல்லாருமே வந்து சிவபெருமானை வழிபடுறாங்க. திருவாரூர் மாவட்டத்திலேயே பெரிய லிங்கம், தமிழ்நாட்டுல 7வது பெரிய லிங்கம். கோயிலை சுத்தி குடம் நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த குடங்கள் எல்லாமே ஒரு ஒரு பிரார்த்தனைகளை நிறைவேற்றிய குடங்கள். இங்க வந்து 4 வேதங்கள்ல சுவாமி வந்து அதர்வண வேதத்தை சேர்ந்த சுவாமி. அமாவாசை அன்னைக்கு யாகம் நடக்கும். அந்த யாகத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா பித்திருக்கள் சாபம், முன்னோர்கள் சாபம் எல்லாமே நீங்கிறதா இங்க ஒரு ஐதீகம். திருமணம் ஆகாதவாலாம் இங்க வந்து 3 குடம் ஜலம் விட்டுட்டு 8 முறை சுத்திண்டு ஜாதகம் ஒரிஜினல் எடுத்துட்டு வந்து சுவாமி பாதத்துல வச்சு எடுத்து கொடுத்துருவோம். ஜெராக்ஸ் வந்து சுவாமி கிட்டே இருக்கும். அதே போல அவங்க வயசுக்கு ஏற்றாறு போல விரலி மஞ்சள்ல மாலை கட்டி அம்பாளுக்கு எடுத்துட்டு வரணும். இங்க வந்து பிரார்த்தனை செய்வோருக்கு திருமாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். 3 முறை நம்ம பிரம்ம தீர்த்தத்திலேருந்து எடுத்துட்டு போய் எல்லா சுவாமி இது பண்ணிட்டு சலவிஷ ஊத்துனா நிறைய பேருக்கு எல்லா காரியங்களும் நல்லா சக்சஸ்ஃபுல்லா எல்லாருக்கும் நடந்திருக்கு. நம பார்வதி பதய ஹர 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 மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றேம், எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றேம், இடர்கள் களையும் கைலை மலையானே கரை கண்ட ஈசனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சுவாமி பேரு Karaiveeranathar, அம்பாள் பேரு வந்து பிரத்யக்ஷ மின்னாம்பிகை. சுவாமி வந்து திருவாரூர் மாவட்டத்திலேயே பெரிய லிங்கம், தமிழ்நாட்டுல 7வது பெரிய லிங்கம். சுவாமி வந்து 6 அடி, அம்பாள் வந்து 6 அடி. இங்க வந்து 4 வேதங்கள்ல சுவாமி வந்து ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதத்தை சேர்ந்த சுவாமி அப்படிங்கிறதுனால இங்க அமாவாசை வழிபாடு தொடர்ந்து நாங்க வந்து சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம். காலையில பாத்தீங்கன்னா 9 மணில இருந்து 11 மணி வரைக்கும் யாகம். யாகத்துல கலந்துக்கிட்டா ரொம்ப விசேஷம். நீங்க மற்ற நாட்கள்ல வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் பண்றதை விட அமாவாசை நாட்கள்ல சிவபெருமானையும் அம்பாளையும் வந்து தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அமாவாசை நாட்கள் தான் சித்தர்கள் மகரிஷிகள் எல்லாருமே வந்து சிவபெருமானை வழிபடுறாங்க. அதர்வண வேதங்கிறதுனால கூடுதல் சிறப்பு அமாவாசை அன்னைக்கு வந்து சுவாமி அம்பால வழிபட்டீங்கன்னா. அமாவாசை அன்னைக்கு காலையில யாகம் நடக்கும். அந்த யாகத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா பித்திருக்கள் சாபம், முன்னோர்கள் சாபம் எல்லாமே நீங்கிறதா இங்க ஒரு ஐதீகம். இந்த யாகத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா. கோயிலை சுத்தி குடம் நிறைய பார்த்திருப்பீங்க. அங்க மடப்பள்ளியில இங்க எல்லா இடத்துலயுமே கோயில்ல இந்த குடங்கள் எல்லாமே ஒரு ஒரு பிரார்த்தனைகளை நிறைவேற்றிய குடங்கள். பிரம்ம தீர்த்தத்துல ஜலம் எடுத்துட்டு போய் ஸ்டார்டிங்ல மகாபைரவர்ல இருந்து ஆரம்பிக்கணும். மகாபைரவர், யோகசனி, சந்திர பகவான் அவெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு சூரிய பகவானை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பின்னாடி சுத்தலாம் இடம் இருக்கும். அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு கௌதம மகரிஷி இருப்பாரு, அவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போனீங்கன்னா பின் சைடு மகா கணபதி இருப்பாரு. மகா கணபதியும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போனீங்கன்னா முருகன் சன்னதி ஆறுமுகம் அவரையும் தரிசனம் பண்ணிட்டு சண்டிகேஸ்வரர் துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணிட்டு நேரா சலவிருஷம் அந்த மரத்துல தான் ஊத்தணுமே தவிர சுவாமி கிட்ட எங்கேயும் ஊத்திடக்கூடாது. அந்த செடியில தான் ஊத்தணும். ஒரு குடத்துல நீங்க ஒரு குடம் எடுத்துக்கிட்டு கிணத்துலேருந்து இறைச்சிங்கன்னா ஊத்திட்டு வந்து இன்னொரு குடம் அதுலயே கூட எடுத்துக்கலாம். அதே போல 3 முறை நம்ம பிரம்ம தீர்த்தத்திலேருந்து எடுத்துட்டு போய் எல்லா சுவாமி இது பண்ணிட்டு சலவிஷ ஊத்துனா உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்கிறது ஐதீகம். இங்க வந்து அதே மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இங்க நிறைய பேர் வந்திருக்கா, நிறைய பேருக்கு எல்லா காரியங்களும் நல்லா சக்சஸ்ஃபுல்லா எல்லாருக்கும் நடந்திருக்கு. இப்ப கூட பொண்ணு மாப்பிள்ளை வேண்டிக்கிட்டாங்க, திருமணம் ஆயிட்டு. அதனால 11 குடங்கள் 11 சுத்து சுத்த சொன்னோம். 3 குடம் ஜலம் விட்டுட்டு 8 முறை சுத்த சொன்னோம். 11 சுத்து திருமணத்துக்காக 11 குடம் வாங்கி வச்சுட்டு போனான். அதே போல வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி கூட புத்திர பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டியிருந்தா. கேரளாலேருந்து வந்து அவங்க அம்பாளுக்கு வந்து கொலுசும் 2.5 கிராம்ல தங்கமும் வந்து வாங்கி கொடுத்தா. இப்ப எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, சுவாமி வந்து நிறைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்கா. நிறைய பேர் நம்ம கோயிலுக்கு வரா. திருஞான சம்பந்தார் மாணிக்க வாசகரால் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர் வந்து தாம் பாடிய பதிகத்துல ஒவ்வொரு பாடலிலும் சொல்லியிருக்காரு, சிவபெருமானை வழிபட்டால் வினைகள் நீங்கும், பாவங்கள் போகும் என்று குறிப்பிடுகிறார். இங்க உள்ள அர்த்த மண்டபத்துல அம்பிகை திருவுலா போயிருந்த சிவபெருமான் வருகைக்காக வந்து காத்திருக்கிறார் என்பது ஐதீகம். அதனால இங்க வந்து பிரார்த்தனை செய்வோருக்கு திருமாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். இங்க வந்து அமாவாசை நாட்கள்ல வந்து வழிபடுவோர் துன்பங்கள் நீங்குகின்றன. அதே போல திருமணம் ஆகாதவாலாம் இங்க வந்து 3 குடம் ஜலம் விட்டுட்டு 8 முறை சுத்திண்டு ஜாதகம் ஒரிஜினல் எடுத்துட்டு வந்து சுவாமி பாதத்துல வச்சு எடுத்து கொடுத்துருவோம். ஜெராக்ஸ் வந்து சுவாமி கிட்டேயே இருக்கும். அதே போல அவங்க வயசுக்கு ஏற்றாறு போல விரலி மஞ்சள்ல மாலை கட்டி அம்பாளுக்கு எடுத்துட்டு வரணும். 30 வயசா, 29 வயசா, 29 விரலி மஞ்சள் வந்து கட்டி அம்பாளுக்கு மாலையா சாத்தணும் என்பது இங்க வந்து ஐதீகம். முன்னொரு காலத்துல இங்க 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இங்க அரளிக்காடா இருந்தப்ப கௌதம மகரிஷி ஒவ்வொரு கோயிலுக்கா போய் தரிசனம் பண்றச்சே இந்த சிவபெருமானை பார்த்துட்டு அவர் உயிர் உள்ள காலம் வரையும் இவருக்கே தொண்டு செஞ்சு இங்கேயே ஜீவமுக்தியும் அடைஞ்சிருக்காரு. அதனால அவர் ஒரு இவ்வளவு தூரம் தொண்டு செஞ்சதுனால இது செஞ்சலாம் சுவாமி கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறார். இங்க உள்ள விருட்சத்துல ஜலம் விட்டுட்டு போறவா பிரார்த்தனை உடனே நிறைவேறணும், அவங்க மனசுல நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து சுவாமி கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறா. இது வந்து உன்னையே சாரணும், நீயே பார்த்து கொள்ளணும்னு. அதனாலதான் இன்றளவும் வந்து அந்த கிணறு வந்து பிரம்ம தீர்த்தம். சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வரர்னு இன்னொரு பெயரும் உண்டு. பிரம்மா வந்து பூஜை செய்து இந்த தீர்த்தத்தை வந்து பிரம்ம தீர்த்தமா மாத்திருக்கார், பிரம்ம தீர்த்தமா உண்டு பண்ணியிருக்கார். பிரம்ம தீர்த்தத்துல ஜலம் எடுத்துட்டு போய் எல்லா சுவாமி இது பண்ணிட்டு சலவிஷ ஊத்துனா உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்கிறது ஐதீகம். இப்ப சுவாமிக்கு நேரா பாத்தீங்கன்னா இடுகாடும் சமுத்திரமும் தான் இருக்கு. நேரா வந்து சுவாமி வந்து கரையை பார்த்துட்டு இருக்கார்.
சுவாமி வந்து கழுதைக்கு காட்சி கொடுத்த கரைவீரம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு ஜம்புக மகரிஷிங்கிற ஒரு மகரிஷி வந்து சிங்கமுக ராஜா, அந்த ராஜா வந்து அவரை தவம் பண்ணிட்டு இருக்கச்சே அவரை வந்து அவமதிச்சிடுறாரு. அவமதிச்சு அவரை வந்து எட்டி உதைச்ச உடனே இவர் வந்து உதைக்கி மிருகமா போன்னு சொல்லி அந்த ராஜா வந்து பல காலங்கள் சுற்றி இருந்து பல கோயிலுக்கு போய் சாப விமோக்ஷனமே கிடைக்காம கடைசியா அந்த கழுதை இங்க வந்து அப்பவும் ஐயா உடனே எல்லாம் காட்சி அளிச்சிடல. அந்த கழுதை ருத்ராட்ச மூட்டைகள் எல்லாம் வந்து காணிக்கையா கொடுத்து அப்பயும் ஐயா காட்சி அளிக்க கடைசியா உயிர் போகும் தருவாயில சுவாமி வந்து அந்த கழுதைக்கு காட்சி அளிக்கிறாங்க. அந்த கழுதை காட்சி அளிச்ச உடனே சுவாமியோட விஸ்வரூபத்தை பார்த்து பயந்து நேரா கிழக்கு நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. அங்க கிழக்கு நோக்கி ஓடுனா நாகப்பட்டினம் சமுத்திரமே வந்துடுது. அந்த சமுத்திரத்துக்கே ஐயா காட்சி அளிச்சதுனால சுவாமி பேரு கரை வீரநாதர், கழுதைக்கு காட்சி கொடுத்த Karaiveeram, கரை வீரநாதர் அப்படின்னு பேர் சொல்லுவா. அதே போல முன்னொரு காலத்துல இங்க பூக்கிற பூக்கள் எல்லாமே பொன்னிறமா இருக்குமா. அந்த பூக்களை வந்து கரை புஷ்பம்னு சான்ஸ்கிரிட்ல குறிப்பிடுறாங்க. கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆனையெல்லாம் ஃபர்ஸ்ட் நந்தி பெருமான் இருப்பாரு. அவரு பாத்தீங்கன்னா இடது பக்கம் அம்பாள் சன்னதி, பிரத்யட்ச மின்னாம்பிகை. நம்ம கோயில்ல பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் ஒரே இதுல கிடையாது, எல்லாருக்கும் தனித்தனி சன்னதி தான். சுவாமி வந்து ரொம்ப பழமையான கோயில்ல தான் இந்த மாதிரி நவகிரகங்கள்லாம் தனித்தனி சன்னதியா இருப்பார். எல்லாத்துலயும் சனி பகவான் இங்கதான் யோக சனியா இருக்காரு. வேற எங்கேயுமே இந்த மாதிரி யோக சனிங்கிறது கிடையாது. அதே போல வந்து சனி பகவான் வந்து நேரா வந்து முருகனை பார்த்துட்டு இருப்பார். இந்த அமைப்பு வேற எங்கேயுமே கிடையாது. அதே போல இங்க பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்காரு, அதுக்கு நேரா தட்சிணாமூர்த்தி இருப்பாரு. அதுவும் நம்ம இந்த கோயில் அமைப்புல தான் இருக்கு. ஒரே நேர்கோட்டுல இருப்பாங்க சூரிய பகவானும் தட்சிணாமூர்த்தியும். அதே போல சனீஸ்வர பகவானும் வந்து முருக பெருமானை பார்த்துட்டு இருப்பார். இங்க பாத்தீங்கன்னா கௌதம மகரிஷி இந்த இடதுபுறத்துல இருப்பாங்க. வந்தோடனே நந்தி பெருமானுக்கு இடதுபுறம் வந்து கௌதம மகரிஷி இருப்பாரு. அதனை தொடர்ந்து போனீங்கன்னா கோயிலுக்கு பின்புறம் வந்து சிவனுக்கு நேர் பின்னாடி சலவிருட்சம், சிவனுக்கு நேர் பின்னாடி சலவிருட்சம், செவ்வரளி செடி இருக்கும். அதே போல இங்க வந்து பிள்ளையார் சன்னதி வந்து ராஜகணபதி, நல்லா பாத்தீங்கன்னா ராஜகணபதி. அவரை தொடர்ந்து இங்க வந்து முருகன் வந்து ஆறுமுகம். எல்லா கோயிலும் வந்து ஒரு முகமா இருப்பாங்க. நம்ம கோயில்ல வந்து ஆறுமுகம். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா 3 முகம் இருக்கும். முருகனுக்கு பின் சைடு 3 முகம் இருக்கும். சுவாமி வந்து ஆறுமுக சுவாமி. அதே போல தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்காரு, பிள்ளையார் சன்னதி. அதே போல வந்து சல விஷயத்துக்கு நேரா வந்து சிவனுக்கு பின்னாடி வந்து மகாவிஷ்ணு. எல்லா கோயிலையும் லிங்கோத்பவர் இருப்பாங்க. சுவாமி வந்து அங்க இருக்கிறது மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில்ல தான் வந்து மகாவிஷ்ணுலாம் இருப்பாங்க. அதே போல இங்க நவகிரகங்கள் கிடையாதுங்கிறதுனால இங்க வந்து ரொம்ப பழமையான கோயில் இதெல்லாம். இங்க வந்து திருமல நாயக்கர்ல இருந்து பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாருமே அங்கேயே வந்து தரிசனம் பண்ணியிருக்கா. அவங்க ஒரு வேண்டுதல் வச்சு காரிய சித்தியாகி சுவாமிக்கு 6 அடியில ஐம்பொன் சிலை, அதாவது தங்க நடராஜரே செஞ்சு வச்சிருக்காங்க. அது ஐம்பொன் சிலையா இப்ப திருவாரூர்ல இருக்கு. திருவாரூர் இதுல இருக்கு. மார்கழி மாசம் வருஷா வருஷம் வர மார்கழி மாசம் பெரிய திருவாதிரை அன்னைக்கு சுவாமி நடராஜர் சிலையை சுவாமி எடுத்துட்டு வந்து அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக எல்லாம் பண்ணுவோம். 2 நாளைக்கு பர்மிஷன் வாங்கி. அமாவாசை அன்னைக்கு காலையில யாகம், அதனை தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கும். அதனை தொடர்ந்து வரவா எல்லாருக்கும் வடை பாயசம் அன்னதானம். அமாவாசை நாட்கள்ல பாத்தீங்கன்னா காலையில 6 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் கோயில் வந்து திறந்தே இருக்கும். மதிய நேரங்களில் கூட நட சாத்திர கிடையாது. அவ்வளோ மக்கள் வருவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமா இருக்கும். இங்க அமாவாசைக்கு தான் திருவிழா மாதிரி இருக்கும். இங்க வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்க சுவாமி அம்பாளை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இந்து சமய அறநிலையை சேர்ந்த கோயில் இது. அதே போல இங்க எல்லா விசேஷமும் நல்லா மாசத்துல எல்லாம் சிறப்பா நடக்கும். எல்லா சுவாமிக்கும் எல்லா விசேஷமும் இங்க நல்லா இதா நடக்கும். நம்ம கோயில் பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. திருவாரூர்ல புது பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனீங்கன்னா 8வது கிலோமீட்டர்ல நம்ம கோயில் இருக்கிறது. திருவாரூர்ல இருந்து கும்பகோணம் மெயின் ரோடு சாலையில வந்து நம்ம கோயில் அமைஞ்சிருக்கு. திருவாரூர்ல நீங்க ஏறினீங்கன்னா 15 நிமிஷத்துல நம்ம கோயிலுக்கு வந்துடலாம். திருவாரூர்ல இருந்து நம்ம கோயிலுக்கு ரொம்ப பக்கம். அதே போல நீங்க கும்பகோணத்துல இருந்து வரதா இருந்தாலும் திருவாரூர் பஸ்ஸை பிடிக்கணும். அது திருவாரூர்ல கும்பகோணம் மெயின் ரோட்ல அமைஞ்சிருக்கு நம்ம கோயில். கோயில் வந்து காலையில 6 மணில இருந்தே திறந்திருக்கும். மெய்க்காவலர் கோயில்ல இருக்காங்க. அவங்க காலையில 6 மணிக்கே கோயில் திறந்துருவா. 4 மணிக்கே ஈவினிங்ல கோயில் திறந்துருவா. ஆலய அர்ச்சகர் ஹரிகிருஷ்ணன்.